ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று சிப்பி எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு ஒரு கிலோவில் எத்தனை சிப்பி இருந்துச்சுன்னு ஒருத்தங்க கேட்டாங்க. நாங்கள் தோட்டோட வாங்குற சிப்பியில் மீடியம் சைஸாக இருந்தால் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது வரைக்கும் இருக்கும். எனக்கு நேற்று முப்பது சிப்பி கிடச்சிருந்தது. அதை வச்சு நான் chippi Aviyal தான் பண்ண போகிறேன். ஒரு மிக்சி ஜாரில் கால் முறி தேங்காய், ரெண்டு பல் பூண்டு, ரெண்டு வத்தல் மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா பேன் வாழைக்காயில ஒன்று எடுத்து தோல் சீவி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு பதிலாக உருளைக்கிழங்குலையும் செய்யலாம், ஆனால் வாழைக்காய் தான் மணமாக இருக்கும். கட் பண்ணதும் மறக்காம தண்ணியில் போட்டுக்கோங்க. ஒரு பேனில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ரெண்டு வத்தல் மிளகாய் பிச்சு சேர்த்துக்கோங்க. பத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்தா நல்ல டேஸ்டாக இருக்கும். டைம் இல்லாததால நான் பாதி வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளித்து இந்த வாழைக்காயையும் க்ளீன் பண்ணி வச்ச சிப்பியையும் சேர்த்துக்கோங்க. கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க. அடுத்ததாக மிக்சியில் அரைச்சி வச்ச மசாலாவை கொட்டி மிக்சியை லைட்டாக அலசி அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூட மூணு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக பாதி தக்காளியை கட் பண்ணி சேர்த்துட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டு தண்ணி வத்துனதை இறக்கிடலாம். இந்த கூட்டு கூட ரசமும் சோறும் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதை வீடியோவில் காட்டலாம்னு பார்த்தா பொறுமை இல்லை, சாப்பிட தொடங்கிட்டோம். வேற என்ன, எப்பவும் போல ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பை பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.